கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தந்தையே, இவர்களை மன்னியும். லூக்கா 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். இயேசு, தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னார். ஏதேன் தோட்டத்தில் மரத்தின் கனியினால் விளைந்த பாவத்தை கல்வாரியின் மரத்தின் சிலுவை நீக்கியது. தனக்காக வேண்டுதல் செய்யவே பிரியமில்லாத மனிதர்களின் மத்தியில் பிறருக்காக வேண்டுதல் செய்கிறார் இயேசு. அதுவும் மரணத்தின் விளிம்பில் இருக்கும்போது. இயேசுவை சிலுவையில் அறையும் பாவத்தை யார்தான் தெரியாமல் செய்தது? இயேசுவை சாட்டையால் அடித்தவனுக்கு தெரியவில்லையா? சிலுவையை தோளில் தூக்கி போட்டவனுக்கு தெரியவில்லையா? இல்லை, கூராணிகளால் வெள்ளைப்புறாவின் இறகுகளை இறுக்கமாய் அடித்தவனுக்குத்தான் தெரியவில்லையா? எல்லோருக்கும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது தெரிந்ததே. ஆனால் இயேசு அவர்களையும் மன்னித்தார். தந்தையே, இவர்களை மன்னியும் என்று இயேசுவை குற்றம் சாட்டியவர்களை, சாட்டையால் அடித்தவர்களை, சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என்று கத்தியவர்களை, பரபாஸ் போதும் என்று சமரசம் செய்தவர்களை, சிலுவையில் அறைந்தவர்களை என எல்லோரையும் இயேசு மன்னித்தார். குற்றுயிராய் சிலுவையில் தொங்கிய போதும் தந்தையே இவர்களை மன்னியும் என்றார். நமது பாவங்கள்தான் இயேசுவை சிலுவையில் அறைந்தது. பாவத்தின் சம்பளம் மரணம். இதோ அந்த மரணத்தை இயேசு சிலுவையிலே சுமந்து தீர்த்து நமக்காக பரிகார பலியானார். தன்னுடைய போதனை மன்னிப்பை போதித்த இயேசு தன்னுடைய இறைப்பிலும் அதை முன்னிறுத்தினார். அன்பு இறைவா, நாங்களும் உம்மை போன்று வெறுப்பவர்களையும் நேசிக்க, எங்களை துன்புறுத்தியவர்களையும் மன்னிக்க நல் மனதை தாரும் இறைவா. ஆமேன்.